எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் வந்து மேசராசி அன்பு நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரமாக என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் உங்களுக்கு சமயபுரம் அம்மனை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசிக்காரங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலைகள் அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. பண தேவைகள் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அரசாங்க வகையில் இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். உறவினர்கள் மூலமாக ஆதாயமும் உண்டாகும். மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகளில் ஈடுபட சாதகமான காலமாக உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரிப்பதன் காரணமாக சோர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பது ஆறுதலை கொடுக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகக்கூடும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் கூட ஓரளவு திருப்தி தரக்கூடியதாக இருக்கக்கூடும். கடையை புதிய இடத்திற்கு மாற்றவோ அல்லது விரிவுபடுத்தவோ நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதில் அவ்வப்பொழுது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். மேலும் அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபது இருபத்தி இரண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஆறு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் சகாய ஸ்தானாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிப்பதால் மாதம் முழுவதுமே மகிழ்ச்சி கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட்டு ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. உடன்பிறப்புகளின் உதவி கிடைத்து மகிழ்ச்சி கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும்.
மேலும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவரது பார்வை பலத்தால் பலவிதமான நன்மை அப்படிங்கிறது இந்த மேசராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தில் சில பல பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் இதுக்கு மேலே நீங்க போகுது. அடுக்கடுக்காக வந்த மருத்துவ செலவுகள் குறைய போகுது. இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மேசராசி என்பு நேயர்களுக்கு அந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்குங்க. போட்டிகளுக்கு மத்தியில் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். தொல்லை தந்த எதிரிகள் விலகக்கூடிய சூழ்நிலையும் வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் அனுகூலம் தரக்கூடியதாக அமைய போகுது. மேலும் இந்த காலகட்டம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாங்க. லாபாதிபதியான சனி லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுப்பாரு. சனி வக்கரம் பெற்றிருப்பதால் பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வருமானம் திருப்தி தந்தாலுமே செலவுகள் அப்படிங்கிறது கூடும். திட்டமிட்ட செலவு செய்ய இயலாது. திடீர் திடீரென செலவுகள் வருவதால் மனக்கலக்கம் உண்டாகும். கும்ப ராசியில் உள்ள சனி உங்களுக்கு நன்மையை கொடுப்பாரு. அதனால் கவலைப்படாதீங்க. மேலும் கூட்டு தொழில் செய்ய செய்யக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே லாபத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலும் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிநாதனாகவும் அஷ்டாதிபதியாகவும் விளங்குபவர் தான் இந்த செவ்வாய். அவர் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரும் இந்த நேரம் எதிர்பார்ப்புகள் எளிதில் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் வளர்ச்சிகரமான மூலதனம் கேட்ட இடத்துல கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த இடம் பூமி விற்பனை கைகூடும். கடமையை சிவனேன்னு செஞ்சு முடித்து வெற்றி பார்த்து ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. இருந்தாலும் கூட அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். மருத்துவ செலவுகளும் அதிகரிக்கும். அதனால் மன வருத்தமும் உண்டாகக்கூடும். எக்காரணம் கொண்டும் தன்னம்பிக்கையை மட்டும் தளர விட வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கவில்லையே அப்படின்னு ரொம்பவே கவலைப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உதிரிய வருமானமும் அதிகமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்தில் அமைவதால் கொடுக்கல் வாங்குதல் ஒழுங்காகும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெற்றோர்களின் உடல்நலத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு ஊதிய உயர்வும் பாராட்டும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
அதே போல் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமான்களாக இருப்பாங்க. பன்னிரெண்டு ராசிகள்லையும் முதல் ராசியாக வருவதால் எதிலுமே முதுமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்கும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரர்களாக இருப்பாங்க. அநீதியை கண்டு பொங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதிலும் எவரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. ஆனால் கூட்டமாக நண்பர்கள் உறவினர்களோடு இருப்பது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமையான ஒரு விஷயமா இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் துடிப்பும் வேகமும் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். எவரையும் எளிதில் நம்பி விடுவாங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறி துரோகம் செஞ்சுட்டாங்கன்னா அதற்கு பிறகு அவங்கக்கிட்ட போகவே மாட்டாங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் வச்சுக்க மாட்டாங்க. மேசராசிக்காரர்களின் பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கோபம்தான். தவறை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா வயது வரம்பு பார்க்காம யாராக இருந்தாலும் உடனே மன்னிப்பு கேட்டுருவாங்க. எதுலையுமே தீர்க்கமாக முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலுமே அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவே நல்ல உள்ளம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய வாழ்க்கையில் இருபத்தி எட்டு வயதுக்கு மேலே படிப்படியாக முன்னுக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க. அது தன்னிச்சையாகவே வந்துடுவாங்க, யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல். இவர்களின் மத்திய வயசுக்கு மேலே, அதாவது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே பெரும்பாலான சாதனைகளை அவங்க செஞ்சுருவாங்க. மேலும் இவங்களுடைய மைனஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய முன்கோபம் தாங்க. ஆனாலுமே இவர்களின் கோபத்தில் உள்ளே இருக்கக்கூடிய நியாயத்தை இவங்க கூட இருப்பவங்க புரிந்து கொண்டு மேலும் நல்ல விதமாக வந்து இவங்க கிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு குணாதிசயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனியை போலவே சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இவங்க இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால சும்மா இருக்கவே முடியாது, சும்மா உக்காந்துட்டு இருக்கவும் முடியாது. இவங்களுக்கு நீங்கள் ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா எதுவுமே செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு அப்படின்னு சொன்னாவே அது அவங்களுக்கு பெரிய தண்டனையாக தான் இருக்குங்க. மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் தானும் நன்றாக இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கவங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எப்பொழுதுமே நினைப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுடைய கேரக்டர் தான் இந்த மேசராசிக்காரங்க தான் இருக்கும். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு தான் இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.